வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் சிறந்த திட்டங்கள் ரணில் தரப்பிலிருந்து வந்த ஆதரவு. அரிசி விற்பனையில் கட்டுப்பாடுகளை விதித்துள்ள சதோச நிறுவனம். வாகன விபத்தில் சகோதரர்கள் மரணம். யாழில் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் கோடிக்கணக்கில் கொள்ளை, போலீசார் நடவடிக்கை. சந்தையில் மீண்டும் அதிகரித்த முட்டை விலை. தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு, வெளியான அதிரடி அறிவிப்பு. மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சை திணைக்களம் விடுத்த அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த சில நாட்களாக 35 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த முட்டை தற்போது சந்தையில் வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரியவந்துள்ளது. அதன்படி சிறிய அளவிலான முட்டை 38 ரூபாவுக்கும் சாதாரண அளவிலான முட்டை 40 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை எத்தனால் உற்பத்திக்காக அதிகளவான சோளம் பயன்படுத்தப்படுவதனால் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் அண்மையில் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் வருடத்திற்கு 50 மெட்ரிக் டன் சோளம் எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதால் கோழி தீவன உற்பத்திக்கு தேவையான சோளத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் பொருளாளர் விஜய அல்விஸ் கூறியுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக குறுகிய காலத்தில் தேங்காய்களை உற்பத்தி செய்யும் புதிய கலப்பின தேங்காய் வகை அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. இந்த புதிய செயற்திட்டத்தின் மூலம் 3 வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் அதிக பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நயனி ஆராய்ச்சிகே தெரிவித்துள்ளார். இலங்கையில் தேங்காய் விலை நாளாந்தம் உச்சம் தொட்டு வருவதுடன் சந்தையில் தேங்காயின் விலை நுகர்வோர் வாங்க முடியாத அளவுக்கு உயர்வடைந்துள்ளது. சிறிய தேங்காய் ரூபா 140 180 ரூபாய் தொடக்கம் 200ஆக உயர்ந்துள்ள நிலையில் இது மக்களை மிகவும் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளது. இந்த நிலையில் தேங்காய் விலை உயர்வை தொடர்ந்து அரசாங்கம் கட்டுப்பாட்டு விலையில் தேங்காயை பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வந்தது. இருப்பினும் பொதுமக்களுக்கு தேவையான அளவு தேங்காய்கள் வழங்கப்படாமல் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்வைத்துள்ள கொள்கை பிரகடனம் மிக சிறந்தது. நடைமுறைக்கு சாத்தியமான பல திட்டங்களை அவர் முன்வைத்துள்ளார் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், களுத்துறை மாவட்ட மக்களுக்கு இயலுமான வகையில் சேவையாற்றியுள்ளேன். மக்களுடன் மக்களாக ஒன்றிணைந்து செயற்பட்டுள்ளதால் சவால் மிக்க தருணத்திலும் மக்கள் என்னை தெரிவு செய்துள்ளார்கள். எனக்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்வைத்துள்ள கொள்கை பிரகடனம் சிறந்தது. நடைமுறைக்கு சாத்தியமான பல திட்டங்களை முன்வைத்துள்ளார். நாட்டுக்கு நன்மை பயக்கும் சிறந்த திட்டங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எனது சகோதரர் போன்றவர். எதிர்க்கட்சியாக செயற்படுவது குறித்து கலந்துரையாடியுள்ளோம். ஆட்சியில் இருப்பதும் எதிர்க்கட்சியில் இருப்பதும் எமக்கு புதியதொரு விடயமல்ல. கட்சி என்ற ரீதியில் வேறுபட்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவுடன் நாட்டுக்காக கைகோர்த்த நாங்கள் எமது அரசியல் கட்சியான பொதுஜன பெரமுனவுடன் மீண்டும் ஒன்றிணைவது பாரியதொரு விடயமல்ல. அரசியலில் நெடுநாள் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சதோச நிறுவனம் அரிசியை விற்பனை செய்வதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி சதோச நிறுவனம் ஒரு வாடிக்கையாளருக்கு 10 கிலோ நாட்டு அரிசி மற்றும் ஹெக்குலு அரிசியை மட்டுமே வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் அண்மையில் அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் குறித்த கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியை விற்பனை செய்ய முன்வராதமையினால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டை போக்குவதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குளியாப்பட்டிய பகுதியில் வாகனம் ஒன்று குடை சாய்ந்தமையினால் இருவர் உயிரிழந்துள்ளனர். கம்புராபுல பாலத்திற்கு அருகில் இன்று காலை ஜீப் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் இருவர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் குருநாகலைச் சேர்ந்த 27 மற்றும் 25 வயதுடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் விபத்திற்குள்ளாகியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான நகை மற்றும் பணம் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரும் குறித்த வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண்ணுமே யாழ்ப்பாணம் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெண் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் 40 பவுன் நகை மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் MS ஜெருல் வழிகாட்டலில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட விசாரணையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி இல்லாத நேரம் தொடர்பாக பிரதான சந்தேக நபருக்கு வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த களவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். புதிய ஜனாதிபதி நல்லிணக்கத்தின் முதல் படியாக மாவீரர் நினைவேந்தலுக்காக துயிலும் இல்லங்களில் இருந்து இராணுவத்தை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சீனா வேந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். பருத்தித்துறை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வழமையாக மாவீரர் நாளில் காவல்துறையினர் மற்றும் உளவுத்துறையினர் மாவீரர் நிகழ்வுகளில் குழப்பம் விளைவிப்பதில்லை. அவர்கள் பல்வேறு தடைகள் போடுவதுமாக நெருக்கடிகளை கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் இலங்கையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தப் போவதாக அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருந்தார். அந்த வகையில் நல்லிணக்கத்தின் முதலாவது நிகழ்வாக மாவீரர் நினைவேந்தலை சுதந்திரமாக மேற்கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும். அத்துடன் மாவீரர் துயிலும் இல்ல காணிகளில் இருந்தும் இராணுவம் வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையானது நாளை மறுதினம் ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 20ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் முதல் 6 நாட்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையானது 2312 பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த முறை உயர்தர பரீட்சைக்காக தோற்றவுள்ள 3,33,183 பேரில் பாடசாலை பரீட்சார்த்திகள் 2,53,380 பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் 79,795 பேரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்தர பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவதற்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பரீட்சைகளுக்கான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுவது, விநியோகிப்பது போன்றவற்றுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுரவின் சிறந்த திட்டங்கள் ரணில் தரப்பில் இருந்து வந்த ஆதரவு.
அரிசி விற்பனையில் கட்டுப்பாடுகளை விதித்துள்ள சதோச நிறுவனம். வாகன விபத்தில் சகோதரர்கள் மரணம். யாழில் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் கோடிக்கணக்கில் கொள்ளை, போலீசார் நடவடிக்கை. சந்தையில் மீண்டும் அதிகரித்த முட்டை விலை. தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு தீர்வு, வெளியான அதிரடி அறிவிப்பு. மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சை திணைக்களம் விடுத்த அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.